உலகம் முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கிற எனது உயிருக்கு நிகரான தாய் Tamil உறவுகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம்னாலே நம்மளுடைய தமிழீழ விடுதலைக்காக தன்னுயிர் இழந்த ஐம்பது ஆயிரத்துக்கு மேற்பட்ட நம்மளுடைய உறவுகள், அவர்களுடைய ஈகம்தான் மனதில் மேலோங்கி நிற்கும், மனதை தகர்க்கும். என்னுடைய தாய்க்கும் தாய்மொழிக்கும் சமமான நமது தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் தலைமையை ஏற்று ஒவ்வொரு உயிரும் பெருமிதத்தோடு நம்மளுடைய தமிழீழ மண்ணின் விடுதலைக்காக அர்ப்பணித்த அந்த மாவீரர்கள் Tamil மண்ணில் மட்டும்தான் நடுகல் வணக்கம் இன்னும் நடைமுறையில் இருக்கிறது. மண்ணுக்காக உயிர் விட்டவர்களை தெய்வங்களாக வணங்கும் அந்த உன்னத முறை நம் தமிழினத்தில் மட்டும்தான் இன்னும் கடைபிடிக்கப்படுகிறது. எத்தனை எத்தனை மாவீரர்கள், அந்த மாவீரர்களுடைய வரலாறுகள். முப்பத்தி இரண்டாவது மாவீரர் நாள் நவம்பர் இருபத்தி ஏழு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நம்மளுடைய தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் ஆயிரத்தி முன்னூற்றி ஏழு நம்மளுடைய தமிழர்கள், Tamil உயிர்கள் நம் தமிழீழ மண்ணின் விடுதலைக்காக உயிர் விட்ட நிலையில் முதல் மாவீரர் தின நிகழ்வு நடத்தப்பட்டு மாவீரர் தின உரை தலைவர் அவர்களால் வாசிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இருபது மாவீரர் தின நிகழ்வுகள் நடந்து தலைவர் அவர்களால் உரை நாம் கேட்டிருந்தோம். அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாவீரர் தினம் நிகழ்வு நடத்தப்பட்டாலும் தலைவர் அவர்களுடைய உரை அல்ல, பொதுவான உரை வந்துக்கிட்டே தான் இருக்கு. மீண்டும் தலைவர் உரை வருமா? நமக்கான பாதை உறுதிப்படுத்தப்படுமா? தலைவர் இருந்தாலும் இல்லைனாலும் நாம் எப்பொழுது நம்மளுடைய தமிழீழ மண்ணின் விடுதலையை உறுதி செய்து தமிழீழ அரசு நம் மாவீரர்களுக்கான ஒரு நிகழ்வு எப்பொழுது நடத்தும்? இந்த எதிர்பார்ப்போட, இந்த கேள்விகளோட, இந்த ஏக்கத்தோட, இந்த கவலையோட தமிழினம் உலகம் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கு. உலக நீதிமன்றங்கள் முன்னாடியும் ஐநா முன்றிலும் ஐநா சபையிலும் நமக்கான உரிமையை உறக்க கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் உலகத்தின் செவிட்டு செவிகள் அனைத்தும் கேட்டும் கூட அது இறுக காதை மூடி கவனிப்பற்ற நிலையிலேயே நின்றுக்கிட்டு இருக்கு. இன்னும் நம்ம அறவழியில் போராடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டு, ஒரு அமைதி உண்டு. இந்த உலகம் என்னைக்காவது ஒரு நாள் தமிழினம் ஓஞ்சு போகும்னு நம்பிக்கிட்டு இருக்கு. ஓயாதுங்கிறத உலகத்துக்கு உறக்க சொல்லிக்கிட்டே இருக்கோம், போராடிக்கிட்டே இருக்கோம். நாம் தமிழினம் தமிழீழத்தில் களத்தில் நின்று சண்டையிட்டு ஊனமுற்ற நிலையில் அவசர அவசரமாக கடல் வழி களத்தில் பயணம் செஞ்சு தமிழ்நாட்டின் மதுரையில் தலைவர் பிரபாகரன் அவர்கள் தங்கியிருந்த போது எனக்கு மருத்துவம் கூட பிறகு தரலாம், என் தலைவன் பிரபாகரனின் முகம் பார்க்கணும்னு அண்ணன் லெப்டினன்ட் சங்கர் அவர்கள் மதுரைக்கு வந்து தலைவர் மடியில் படுத்த நிலையில் உயிர் உயிர் விட்ட அந்த நாள் தான் நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் தின அந்த நிகழ்வு. அண்ணன் மில்லராக இருக்கட்டும், லாரி முழுக்க வெடிமருந்தை சுமந்து தன் உயிர் தந்து எதிரியினுடைய நெருப்பு கூடாரத்தை தவிடுபொடியாக்கின நெல்லியடி அந்த பள்ளி நிகழ்வு நம் மண்ணையும் நம் மக்களையும் சுக்குநூறாக்க பல நூறு டன்கள் வெடிமருந்து சுமந்து நின்ற எதிரியின் கூடாரத்தை தகர்த்த அந்த நிகழ்வு நினைச்சு பார்க்க முடியாத நிகழ்வு. திலீபன் பன்னிரண்டு நாட்கள் உண்ணா நிலையிருந்து ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் தன் மண்ணின் விடுதலைக்காக இந்திய ஒன்றியத்தின் அமைதி வழி நின்று தன் உயிரை தந்தவன். அந்த ஈகமாக இருக்கட்டும். சிறுமியாக இருந்தபோது சிறுநீர் கழிக்க கூட தன் தாயை துணைக்கு அழைத்த அக்காள் அங்கையர்கண்ணி தன்னன் தனியாளாக கடல் மிருகங்களுக்கு நடுவே தன் உடலில் வெடிமருந்தை சுமந்து கொண்டு இந்த கடல்ல நீந்தி கிட்டத்தட்ட முப்பத்தாறு மைல்கள் நீந்தி சென்று எதிரியினுடைய பெரும்பெரும் ஆயுதங்கள் சுமந்த அந்த கப்பலின் அடிமடியை தழுவி அந்த கப்பலை தகர்த்து நீர் சுமா நீர் சமாதியானவள் அங்கயற்கண்ணி. அவளை தொடர்ந்து ஐம்பதனாயிரம் போராளிகள் தன் தலைவனின் கனவை நனவாக்க அந்த மண்ணில் உயிர்கொடை தந்தவர்கள். என்னென்ன கனவுகள்லாம் இருக்கட்டும், தன் மூச்சு நிற்கிற அல்லது தன் சுயநினைவை இழக்கிற தருவாயில திலீபன் சொன்ன ஒரு வார்த்தை, சுதந்திரம் பெற்ற தமிழீழத்தை நான் வானத்திலிருந்து பார்ப்பேன். அந்த வார்த்தை என்னைக்கு நனவாக போகுது? குட்டிமணி தங்கதுரை மரண தண்டனை தந்தபோது கண்களை கட்டாம எங்களை சுடுங்க சொன்ன வார்த்தை, என் கண்களை தானமாக த தரோம். ஏன்னா சுதந்திரம் பெற்ற தமிழீழத்தை எங்கள் கண்கள் பார்க்கணும்னு சொல்லி கோரிக்கை வைத்த ஒற்றை காரணத்திற்காக சிறைக்குள்ளேயே அவன் கண்கள் பிடுங்கப்பட்டு, இந்த கண்களால் தானே நீங்கள் தமிழீழத்தை பார்க்கணும்னு இந்த காடையருடைய கால்கள் இருக்கிற அந்த பூட்ஸு மிதிச்சு சிதைச்ச அந்த கொடூரம், அந்த ஏக்கம், அந்த கவலை, அந்த துயரம், அந்த ரணங்கள், அந்த உயிர்களுடைய பேரிழப்பு. முப்பத்தி ரெண்டாவது மாவீரர் தினம். முள்ளிவாய்க்கால் யுத்தத்துக்கு பிறகு முன்னாடி சொன்னது போலவே பன்னிரெண்டாவது மாவீரர் நினைவு தினம். இன்னும் எத்தனை மாவீரர் தினத்துக்கு நம்ம இழப்பையே சொல்லி சடங்கு செய்யறது? எப்பொழுது இவர்களுடைய கனவை நினைவாக்குகிற காலம் வரும்? அதற்கு தமிழினம், தமிழினத்தின் இளைய தலைமுறை என்ன செய்ய போகுது? அதுக்கான தீர்வு திட்டம் என்ன? போராடியவர்கள் போராடினார்கள், மடிந்தவர்கள் மடிந்தார்கள். ஆனால் இந்த இனத்தின் இளைய தலைமுறை உலகம் முழுக்க விதையாக சிதறி விழுந்து கிடக்கிறது.
படிக்கிறோம்? எத்தனை பேர் தொழில்நுட்பத்தை படிக்கிறோம்? இனத்தை மீட்க அந்த தொழில்நுட்பத்தை, ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள அறிவியல் தொழில்நுட்பத்தை கற்கிறோமா? கற்றால் அதை எப்ப நடைமுறைப்படுத்த போகிறோம்? இழந்த இழப்புக்கு தீர்வை யார் தேடுறது? ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டென்றால் அந்த எதிர்வினை எப்பொழுது? நம்ம என்ன கேட்கிறோம்? எங்கள் நிலம் பறிக்கப்பட்டது, எங்கள் மானம் பறிக்கப்பட்டது, எங்கள் உயிர் சிதைக்கப்பட்டது, நந்திக்கடல் செங்கடலாக மாறியது. ஒன்னே முக்கால் லட்சம் பேர் கதறி சிதறி ஐயோ அம்மான்னு இந்த உலகத்தின் மூத்த மொழியான Tamil மொழியை அலறி கதறி சிதறி செத்து செதஞ்சோம். ஆனாலும் எங்களுக்கு எங்கள் நிலத்தை தாருங்கள், எங்களுக்கு விடுதலை தாருங்கள். மீதமுள்ள நாங்கள் எங்கள் மண்ணில் தலை நிமிர்வோடு வாழ்கிறோம். நாங்க பழிக்காக நிற்கல, பலியெடுக்க துடிக்கல, எங்களுடைய உரிமையை தாருங்கள், இதைத்தானே கேட்கிறோம். ஆனால் மீண்டும் மீண்டும் நிலம் பறிக்கப்படுகிறது, உயிர்கள் சிதைக்கப்படுகிறது, மானம் போய்கொண்டே இருக்கிறது. எங்கள் வீட்டு பிள்ளைகள் சூறையாடப்படுகிறார்கள், எங்கள் வீட்டு பெண்கள் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், எங்கள் இளைஞர்கள் மதுவுக்கும் போதைக்கும் அடிமையாக்கப்படுகிறார்கள். இருக்கட்டும், நடக்கட்டும். இன்னும் எவ்வளோ காலத்துக்கு இந்த இனத்தின் இளைய தலைமுறை நெருப்பின் தகிப்போடு ஓடிக்கொண்டே தான் இருக்கிறோம். இயற்கையும் காலமும் கைகாட்டுகிற இடத்துல அனைத்துக்குமான தீர்வு கட்டாயம் வரும். வராமல் நாங்கள் விட போறதில்லை. எங்களை அழிக்கும் போது தரிசனம் செய்த இந்த உலகம் நாங்கள் மீண்டெழும் போதும் தரிசனம் மட்டுமே தான் செய்ய வேண்டிய சூழல் வரும். நாங்கள் கேட்கிறோம், ஐம்பதினாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட எங்கள் தமிழினம், தமிழினத்தின் இளைய தலைமுறை நாங்கள் மீண்டும் கேட்கிறோம். வழி சுமந்து கேட்கிறோம், அறத்தோடு கேட்கிறோம். எங்களுக்கு நீதி தாருங்கள். நீங்கள் தரலன்னா நாங்கள் எடுத்துக்குவோம். எடுத்துக்கிற காலத்தில் இழப்பு யாருக்கு அதிகங்கிறத நீங்கள் தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள முடியாதுங்கிற ஒரு நிலை வரும்.
நீதி தாருங்கள். ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய மாவீரர்களுக்கு தலை நிமிர்வோடு நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகிறோம். தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம், வெல்வோம். நன்றி, வணக்கம்.